சனி பகவானின் தோற்றம். சூரியனுக்கும் சஞ்சிகைக்கும் பிறந்தவர்கள் வைவசமனு, யமன், யமி ஆவார்கள். சஞ்சிகை தன்னுடைய வலிமை அதிகரிக்க சிவனை நோக்கி தவம் புரிந்தார். சூரிய பகவான் தனிமையில் இருப்பதால் சஞ்சிகை தன்னுடைய நிழலை சூரிய பகவானுக்கு துணையாக விட்டு சென்றார். அதற்கு சாயாதேவி என்றும் பெயரிட்டார். சாயா என்றால் நிழல் என பொருள். சஞ்சிகை சாயாதேவியிடம் தனது கணவனான சூரிய பகவானையும் தனது 3 குழந்தைகளையும் பாதுகாக்குமாறு கட்டளையிட்டு சென்றார். குதிரை வடிவம் எடுத்த சஞ்சிகை காட்டிற்கு சென்று சிவனை நோக்கி தவம் புரிகிறார். சூரிய பகவானும் சஞ்சிகை என நினைத்தே சாயாதேவியுடன் வாழ்ந்தார். இவர்களுக்கு மனோ, சனி, தபதி என 3 குழந்தைகள் பிறந்தார்கள். சஞ்சிகையின் நிழலான சாயாதேவிக்கு பிறந்ததால் சனி தாயின் கருமை நிறத்தில் பிறந்தார். இவர் கருமை நிறத்தில் இருந்ததால் சூரியன் சாயாதேவியை சந்தேகித்தார். பிறகு சிவபெருமான் சனியின் பிறப்பை பற்றி சூரிய பகவானிடம் எடுத்துரைத்தார். சனி பகவான் சூரியனை முதன் முதலாக சூரிய கிரகணத்தில் பார்த்ததால் சூரியனின் கெட்ட பார்வை மட்டுமே கிடைத்தது. சாயாதேவி தனது குழந்தையை பணிவோடும் கனிவோடும் வளர்த்தார். சனி பகவான் தாயைப் போல சிவபக்தி உடையவர். இவர் யமனின் தாயை ஏளனமாக பேசியதால் யமனின் தண்டத்தால் தாக்கப்பட்டு இவரின் கால் ஊனமானது. சனியின் தீவிர பக்தியில் மனமகிழ்ந்த சிவபெருமான் அவரை மக்கள் செய்யும் நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்றவாறு தண்டனையையும் நன்மையையும் கொடுக்கும் கடவுளாக மாற்றினார். சூரிய குடும்பத்தில் இரண்டாவது பெரிய கோள் சனி. சனி சூரியனை சுற்றி வர ஏறக்குறைய 20 ஆண்டுகள் ஆகும். இம்முறை தன் வீடான மகரத்தில் நின்று பலன் தருகிறார். சனி ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசிக்க 30 ஆண்டுகள் ஆகும். சனி மந்தகாரகன், ஆயுள்காரகன், தர்மவான், கணுக்கால், பாதங்கள் ஆள்பவர், நீதிபதி, அடிமை தொழில் போன்றவற்றை ஆள்பவர். சனி ஆயுள்காரகன். ஸ்தலம் திருநள்ளாறு, குச்சனூர். தீபம் எள்ளு தீபம், நல்ல எண்ணெய். உலோகம் இரும்பு. வஸ்திரம் கருமைப்பட்டு. சமித்து வன்னி மரம். வாகனம் காக்கை. திசை மேற்கு. கிரகம் அலிகிரகம். அமைப்பு குள்ளமான அமைப்பு. குணம் தாமதம், குரூரம். பஞ்சபூதங்களில் காற்று. ராசி மகரம், கும்ப ராசிகளின் அதிபதி. ஒவ்வொரு ராசியில் இருக்கும் ஆண்டு 2.5 வருடம். மகர கும்பத்தில் ஆட்சி, துலாமில் உச்சம், மேஷத்தில் நீச்சம்.
அடுத்தடுத்து வரும் வீடியோ பதிவில் மற்ற ராசிகளுக்கான சனி பயிற்சி பலன்களை பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜாதகம் பற்றிய சந்தேகங்களை அறிந்து கொள்ள ஆஸ்ட்ரோ ராஜேஸ்வரி 80 72 96 87 06 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.